அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பேதைமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இங்கே வள்ளுவர் ஒரு அருமையான கருத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அறிவற்றவர்கள நட்பு கொள்வது ரொம்ப நல்லது பாடுறார், ரொம்ப இனிமையானதுன்றார். என்னங்க இது, அறிவில்லாதவரோட போய் நட்பு வச்சா அது எப்படிங்க இனிமை? கொஞ்சம் கிண்டலா சொல்றார், கொஞ்சம் எள்ளலா சொல்றார், கொஞ்சம் நகைச்சுவையாக சொல்றார். அந்த கருத்தை எப்படி சொல்றாருன்னா, எப்பொழுதுமே சான்றோர்கள் பெரியோர்கள் சில சமயங்களில் நகைச்சுவையோடு கருத்துக்களை சொல்லுவார்கள். ஆனால் வள்ளுவர் இங்கே எள்ளலா சொல்றாரு, அறிவற்றவனுடைய நட்பு இனிமையானது, அது ரொம்ப பெரியதுன்ற, ரொம்ப அதிக இன்பமானது. ஏன்னா பிரிஞ்சு போகும்போது ஒரு துன்பமும் வர்றதில்லையா. இப்ப நல்லவன் பிரிஞ்சு போனா நமக்கு மனதில் துன்பம் ஏற்படும். அறிவில்லாதவன் பிரிஞ்சு போனா நமக்கு வந்து எந்த துன்பமும் தருவதில்லை, எந்த வருத்தமும் வர்றதில்லை. அதனால அவன் நட்பு நல்லதே. யார் நட்பு? அறிவற்றவருடைய நட்பானது நல்லது, ரொம்ப இனிமை பயக்கக்கூடியது. ஏனென்றால் அவன் பிரிந்து செல்லும் போது எந்த வருத்தமும் நமக்கு ஏற்படுவது இல்லை அப்படின்றார். பெரிதினிது பேதையார் கேண்மை. பேதையார் அறிவற்றவருடைய கேண்மை நட்பு, அறிவற்றவருடைய நட்பானது பெரிதினது மிகவும் இனிமையானது. எப்படி? பிரிவன்கள் அவர்கள் பிரிந்து போகிற போது, நம்மிடத்திலிருந்து நட்பை விட்டு பிரிந்து போகிற போது பீழை தருவது ஒன்று இல். பீழைனா துன்பம், துன்பம் தரக்கூடியது எதுவும் கிடையாதுப்பா. அப்போ வந்துட்டு போட்டுமே அவன் நட்பு நமக்கு ஒன்றும் துன்பம் தரக்கும், அவன் பிரிந்து போனாலும் நமக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே, துன்பம் தர தருவதில்லையே. அப்படியானால் அறிவற்றுள்ள நட்பு நல்லது தானே, இனிமையானது தானே அப்படின்னு ஒரு எள்ளலா சொல்றார். எள்ளல் சுவையோடு சொல்லுகிறார். பெரிது இனிது பேதையார் கேண்மை. அறிவற்றவர்களுடைய நட்பானது மிகவும் இனிமை தரக்கூடியது. ஏனென்றால் பிரிவின்கள் அவர்கள் நம்மை விட்டு பிரிகிற போது பீழை தருவது ஒன்றில் எந்தவித துன்பத்தையும் தருவதில்லை அப்படின்றார். இப்பொழுது மீண்டும் அந்த குறளை பார்ப்போமா? பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவன்கள் பீழை தருவதொன்றில். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The friendship among fools is very delightful, for at parting there is nothing to cause them pain. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.